நெல்லை பன்னாரப்பேட்டை ஆப்பிள் ட்ரீ ஹோட்டலில் நடைபெற்ற பாரதிய விகாஸ் ட்ரஸ்ட் மணிபால் கர்நாடகா மற்றும் ஐக்கிய நாடுகளின் வளர்ச்சி திட்டத்தின் கீழ் பழங்குடி மக்கள் மற்றும் திருநங்கையின் சமுதாய மக்களுக்காக ஒரு கோடி ரூபாய் மதிப்பிலான சூரிய ஒளி மூலம் இயங்கும் தையல் இயந்திரம் மற்றும் ஃப்ரீசர் பாக்ஸ் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது இந்த நிகழ்ச்சியில் பாரதிய விகாஸ் டிரஸ்ட் மணிபால் நம்பிராஜன் வரவேற்புரை நிகழ்த்தினார் பாரதிய விகாஸ் ட்ரஸ்ட் மணிபால் மனோகர் திட்டம் குறித்த விளக்கத்தை அளித்தார் மேலும் பழங்குடியினர் மற்றும் திருநங்கைகளின் வாழ்வாதார மேம்பாட்டிற்காக சுமார் ஒரு கோடி ரூபாய் மதிப்பில் சோலார் மூலம் இயங்கும் தையல் இயந்திரம் மற்றும் ஃப்ரீசர் பாக்ஸ் உள்ளிட்டவற்றை வழங்கும் திட்டத்தினை இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி மேலாளர் கணேஷ் மணிகண்டன் நவார்டு வங்கி சசிகுமார் விக்டர் பர்னபாஸ் மதுசூதனன் ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு திட்டத்தினை துவக்கி வைத்தனர் ¡Gracias! இந்த திட்டத்தின் மூலமாக பழங்குடியினர் மற்றும் திருநங்கைகளின் வாழ்வாதாரம் மேம்படும் இத்திட்டத்தின் மூலமாக பல்வேறு சுயதொழில் இயந்திரங்கள் வழங்கப்பட உள்ளது அதன் மூலமாக அவர்கள் தயாரிக்கும் பொருளை சந்தைப்படுத்தவும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது மேலும் இந்த திட்டத்தால் திருநங்கைகள் மற்றும் பழங்குடியினர் வாழ்வாதாரம் நிச்சயமாக உயரும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை என மனோகர் தகவல் தெரிவித்தார் இந்த நிகழ்ச்சியில் பழங்குடியினர் திருநங்கைகள் பாரதிய விகாஸ் ட்ரஸ்ட் உறுப்பினர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர் ಭಾರತೀಯ ವಿಕಾಸ್ ಟ್ರಸ್ಟ್ ಮಣಿಪಾಲ್ ಮಹೇಶ್ ನಂರಿವರೆ ಕೂಡ இப்போ என்னென்னா இது வந்து பாரதி விகாஸ் ட்ரஸ்ட் மற்றும் யூஎன்டிபி மூலயமா நம்ம வந்து இது ஆரம்பிக்கப்பட்ட ஒரு ப்ரோக்ராமு ஸோ இதனுடைய முக்கியமான இது வந்து நம்ம கிரா கிராமப்புறங்களில் உள்ள திருநங்கைகள் மற்றும் ஆதிவாசிகளுக்கு வந்து வாழ்வாதார திட்டங்களை வந்து நம்ம செயல்படுத்துகிறது தான் இதோட முக்கியமான நோக்கம் இது வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணது வந்து நம்ம கன்னியாகுமரி திருநெல்வேலி தென்காசியில் உள்ள ஆதிவாசிகள் மற்றும் திருநங்கைகளுக்கு அடிப்படை தேவைகள் மற்றும் வாழ்வாதார திட்டங்களை வந்து முன்னெடுக்கிற மாதிரி இந்த ப்ரோக்ராமு இதனுடைய மொத்த ம மதிப்பீடு வந்து ஒரு கோடி வந்து நம்ம அதை பிளான் பண்ணியிருக்கோம் ஸோ இதில் வந்து அவங்களுக்கு வந்து ட்ரைனிங்கும் நம்ம கொடுக்குறோம் சோலார் மூலியமாக தைக்கக்கூடிய தையல் இயந்திரங்கள் அதுக்கப்புறம் வந்து ஃப்ரீசர் பாக்ஸு இதை வந்து கொடுக்குறது போக நம்ம வந்து மசாலா பொடி மாவு அரைக்கிற மிஷினும் வந்து நம்ம சோலாரில் டிசைன் பண்ணி அவங்களுக்கு கொடுக்குறோம் இதுக்கு மேலே வந்து அவங்க இந்த பொருளை வந்து விற்கிறதுக்கான வாய்ப்புகளும் சந்தைப்படுத்துறதுக்கான ட்ரைனிங்கும் நம்ம வந்து இதில் வந்து ஏற்படுத்தி கொடுக்க போகிறோம் ஸோ இது வந்து நம்ம நபார்டு வங்கி மூலியமாகவும் நம்ம மாவட்ட தொழில் மையம் பிளஸ் லீட் பேங்க் இவங்களோட எல்லாரோடய மக்களுடைய இணைப்போட சேர்ந்து தான் நம்ம அதை செயல்படுறோம் ஏன்னா இதை வந்து இன்னும் நிறைய மக்களுக்கு இது போய் சேரணும் அப்படின்ற அடிப்படையில் வந்து இந்த ப்ராஜெக்ட் வந்து நம்ம டெவலப் பண்ணியிருக்கோம் நம்ம யூ எங்களுடைய இலக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு நூற்றி பேர் வந்து நம்ம ஆதிவாசி மக்கள் வந்து நம்ம இது பண்ணுறோம் கிட்டத்தட்ட ஒரு முப்பதுலேருந்து நாற்பது திருநங்கைகள் வந்து பயனடைகிற மாதிரி இந்த ப்ராஜெக்ட் வந்து நம்ம டிசைன் பண்ணியிருக்கிறோம் நம்ம இல்லை நாங்களே வந்து அவங்கள ஆல்ரெடி அவங்களோட வந்து பல வருஷங்களா வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து அவங்களோட வேலை பார்த்துட்ருக்கோம் நிறைய பேருக்கு வந்து சோலார் ஆல் ஆல்ரெடி நாங்கள் போட்டு கொடுத்துருக்கோம் அதன் அடிப்படையில் அவங்களுடைய தேவைகளை தெரிஞ்சுக்கிட்டு நாங்கள் இந்த ப்ராஜெக்ட் வந்து நாங்கள் டிசைன் பண்ணியிருக்கோம் கவர்மெண்ட் சப்போர்ட்டை பொறுத்தளவுக்கு என்னென்னா அவங்கள ரீச் பண்ணுறதுக்கு கவர்மெண்ட் வந்து எங்களுக்கு நிறைய சப்போர்ட் வந்து கொடுத்துருக்குறாங்க பட் எங்களுடைய நோக்கம் என்னென்னா இது நாங்கள் ஆரம்பிக்கிறது மூலிமா கவர்மெண்ட்டை இதை வந்து ரெகுலராகவே இந்த ப்ராஜெக்டை எடுத்துகிட்டு போகணும் அப்படின்ற நோக்கத்தில் தான் வந்து கவர்மெண்ட்டுக்கு வந்து ஊக்குவிக்கிறதுக்கு நாங்கள் இந்த ப்ராஜெக்ட் வந்து நாங்கள் டெவலப் பண்ணுறோம் வாழ்வாதாரத்தை பொறுத்தளவுக்கு என்னென்னா திருநங்கைகளில் நாங்கள் பார்த்த வரைக்கும் என்னென்னா அவங்களுக்கு வந்து ஒரு அங்கீகாரம் கிடைக்கணும் ஒரு நல்ல நன்னடத்தைகள் கிடைக்கணும் மக்களோட வந்து அவங்க இயல்பாக வாழணும் அப்படின்ற நினப்பு வந்து நிறைய பேருக்கு இருக்குது அவங்க வந்து உழைக்கிறதுக்கு தயாராகிறாங்க அவங்களுக்கு வந்து நாங்கள் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறோம் ஆதிவாசி மக்களை பொறுத்தளவுக்கு என்னென்னா அவங்களுக்கு வந்து சந்தைப்படுத்துகிறது வந்து பெரிய பிரச்சனை அது போக வந்து வேல்யூ அடிஷன் பண்ணுறது அதாவது மதிப்பு கூட்ட பொருள் வந்து ப பண்ணுறது வந்து பெரிய பிரச்சனையாக இருக்குது அதுக்கு நாங்கள் ஊக்குவிக்கிறது மூலயமா அவங்களுடைய வருமானம் வந்து குறஞ்சது மினிமம் முப்பதுலேருந்து எழுபது சதவீதமாக மாறுற வாய்ப்பு வந்து இருக்கு அப்படின்ற அடிப்படையில் தான் இதை வந்து நாங்க டிசைன் பண்ணிருக்கணும்